அதிமுக தவெகவை இப்படி பயமுறுத்தினா தவெக பயப்படும், விஜய் பயப்படுங்கிற நிலைமையில தான் அந்த கட்சி நிலைமை இருக்கு. ஜெயலலிதா இரும்பு பெண்மணி இல்ல, துருப்பிடித்த பெண்மணி. அந்த அம்மா சட்டசபையில சொல்லுவாங்க, எனக்கு பிறகும் நூறாண்டுகள் அதிமுக, ஐயோ அதிமுகவுக்கு வந்த கொடுமையே வேணும், கொள்கை இல்லாத கும்பல் என்னவாக ஆகும், கொள்கை இல்லாத கட்சி என்னவாக ஆகும் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள்ல அதிமுகவும் ஒண்ணு. நாங்கள் தமிழ்நாட்டை இத்தனை ஆண்டு காலம் ஆழ்ந்தோம் அதிமுக சொல்லுது. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் கூட்டணி பிச்சைக்கு நின்றுட்டு இருக்குங்க.
மீண்டும் திமுக வந்து அழிச்சிருவாங்க உங்களை.
இல்ல இல்ல சொல்றேன் சொல்றேன் நீ தப்பு செய்யலைன்னா நீ எதுக்கு பயப்பட போற? உன்ன நான் இது என்ன பிஜேபியா அடுத்த கட்சிகள் எல்லாம் அழிச்சு ஆட்டையை போடுறதுக்கு? திமுக அந்த வேலையை என்னைக்குமே செஞ்சதே இல்லையே. அடுத்த கட்சியெல்லாம் போய் அவங்க அழிச்சதே கிடையாது. அவங்க கட்சியை அழிக்கணும்னு நிறைய பேர் புறப்பட்டு வந்து அழிந்து போனதுதான் வரலாறு. அதாவது முளைக்கவே இல்லை தவெக, அழிந்து விட்டது, அதான் உண்மை. ஏன்னா அவர்கள் அழிவை யா வேற யாரும் வந்து செய்யல, விஜயே செய்து கொண்டிருக்கிறார். விஜய் முதல்ல கட்சியை வளர்க்கணுங்கிற சிந்தனையும் அவருக்கு கிடையாது. சும்மா ஆரம்பிச்சாரு, ஆரம்பிச்சோடனே அது அழிஞ்சிருச்சு. எப்படின்னா கரூரில் விஜய் செய்த அயோக்கியத்தனத்தால் சிபிஐ கிட்ட போனது நீதி வெல்லுமா? எத்தனை வழக்குகள் சிபிஐ கிட்ட போயிருக்கு, அதுல எத்தனை வழக்குகளுக்கு நீதி கிடைச்சிருக்கு? அப்ப இந்த புரிதல் கூட இந்த அறிவு கூட இல்லாத நிலையில் தான் விஜய் இருக்கிறார். இப்பதான் நீதி வென்றுச்சு இல்ல, கிளம்பி வெளில வர வேண்டியது தானே. இன்னும் பங்களாக்குள்ளேயே பொந்து கோழி மாதிரி உட்காந்துனே இருக்காரு. தற்கூரி கூட வெளில வந்துருவான் சார். நான் வந்து ஆறுதல் சொல்ல போறேன், அங்க போறேன் இங்க போறேன்னு ஆர்வ கோளாறுல கூட வெளில வருவான் சார். ஆனா விஜய் பாருங்களேன், இன்னுமே விஜயை வளைப்பதற்கு ஆயுதம் வந்து சிபிஐ மூலியமா பிஜேபி கிட்ட போயிருச்சு. ஏன்னா விஜயை கண்ட்ரோல்ல எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னா சிபிஐ வச்சு பிஜேபி மிரட்ட பார்க்கும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தை சார்ந்த தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம் தோழர். இந்த கூட்டணி கணக்குகள் இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. குறிப்பா வந்து அதிமுக பாஜக கூட்டணி தவெகவை கொஞ்சம் நம்ம பக்கம் எடுத்துட்டா ரொம்ப வலிமையாக இருக்கும், திமுகவை எளிதில் வீழ்த்தலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு போட்டிருக்கிறாங்க. இதுல உதயகுமார் சொல்றாரு, வரக்கூடிய தேர்தலில் திமுக ஜெயிச்சிருச்சுன்னா தாவேக்காங்கிற கட்சியவே அவங்க அழிச்சிருவாங்க, இது போன்ற கருத்துக்களை சொல்லி நீங்க எங்க கூட கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதிமுக தவெகவை இப்படி பயமுறுத்தினா தவெக பயப்படும், விஜய் பயப்படுங்கிற நிலைமையில தான் அந்த கட்சி நிலைமை இருக்கு. ஜெயலலிதா இரும்பு பெண்மணி இல்ல, துருப்பிடித்த பெண்மணி. அந்த அம்மா சட்டசபையில சொல்லுவாங்க, எனக்கு பிறகும் நூறாண்டுகள் அதிமுக, ஐயோ அதிமுகவுக்கு வந்த கொடுமையே வேணும், கொள்கை இல்லாத கும்பல் என்னவாக ஆகும், கொள்கை இல்லாத கட்சி என்னவாக ஆகும் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள்ல அதிமுகவும் ஒண்ணு. நாங்கள் தமிழ்நாட்டை இத்தனை ஆண்டு காலம் ஆழ்ந்தோம், ஆள் ஆண்டு இருக்கிறோம் அப்படின்னு அதிமுக சொல்லுது. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் கூட்டணி பிச்சைக்கு நின்றுட்டு இருக்குங்க.
மீண்டும் திமுக வந்து அழிச்சிருவாங்க உங்களை,
இல்ல இல்ல சொல்றேன் சொல்றேன் அதாவது தேர்தலில் ஒரு ஜனநாயகத்தில் கூட்டணி முக்கியமா அப்படின்னா முக்கியம். ஒருத்தர் சர்வாதிகாரமாக ஒரு மெஜாரிட்டி இருக்கும் பொழுது அவர்கள் யோசிக்காம சில விஷயங்களை செய்யக்கூடும். அப்படி கூடாது. மெஜாரிட்டி ஒருத்தருக்கு இருந்தா அதி அதிகமான அதிகாரம் ஒருத்தருடைய சிந்தனையை வந்து மாற்றுமான்னு கேட்டா மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால ஜனநாயகத்தில் கூட்டணி முக்கியம். அதிமுக இப்ப கட்சி ஆரம்பிச்ச விஜய் கிட்ட போயிட்டு கூட்டணி பிச்சைக்காக திமுக உங்களை அழிச்சிரும், எங்க கிட்ட வந்துருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதிமுக எந்த அளவிற்கு ஒரு நலிவடைந்த நிலையில் சிதைந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது விஜய் அந்த அளவுக்கு ஒரு பயந்தாங்குழியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்க வரும் இல்லையா? நீ தப்பு செய்யலைன்னா நீ எதுக்கு பயப்பட போற? உன்னை நான் இது என்ன பிஜேபியா அடுத்த கட்சிகள் எல்லாம் அழிச்சு ஆட்டையை போடுறதுக்கு? திமுக அந்த வேலையை என்னைக்குமே செஞ்சதே இல்லையா. அடுத்த கட்சியெல்லாம் போய் அவங்க அழிச்சதே கிடையாது. அவங்க கட்சியை அழிக்கணும்னு நிறைய பேர் புறப்பட்டு வந்து அழிந்து போனதுதான் வரலாறு. அப்போ தவெகவும் அதிமுகவும் எந்த அளவிற்கு ஒரு ஆஹ் அஸ்திவாரம் இல்லாத கட்சியாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அதனால யோசிக்க வேண்டியது அந்த ரெண்டு கட்சி தான். இது ரொம்ப சிரிப்புக்குரியதாக நகைப்புக்குரியதாக தான் இருக்குது. எதுக்கு விஜய் பயப்படுறோம்? எதுக்கு அதிமுக இவங்களை கூட்டணி கூப்பிடு? ஏங்க இவ்வளவு வருஷம் ஆண்ட கட்சி, எங்ககிட்ட அவ்வளோ கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, எடப்பாடி பின்னாடி திரண்டு திரண்டு வராங்கன்னு டைலாக் அடிச்சிட்டு இருக்க கட்சி எதுக்கு விஜய் வாங்க வாங்க வாங்க? இதுல என்ன கொடுமைன்னா அதிமுக ஒரு கட்சி, அவங்க சொல்றாங்க, உதயகுமார் சொல்றாரு தேர்தலில் தவெக வெற்றி பெற வேண்டுமானால், ஏன்னா அந்த கட்சி வெற்றி பெறணும், நீ ஏண்டா நீ ஏன் வந்து விரதம் இருக்கிற? எனக்கு புரியல.
அழியக்கூடாதுங்கிற ஒரு ஆர்வத்துல சொல்றாரு.
ஏன் அந்த கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஏன் அதிமுக வந்து, நான் என்ன சொல்றேன், விஜய் அதிமுகவையும் விமர்சிச்சிருக்கிறார்ல, லைட்டா மயிலிறகால் வரி வருடி கொடுத்திருக்கிறாரு. அந்த கட்சியை காப்பாத்தணும்னு ஏன் அதிமுக வந்து ஆர்வமா இருக்கு? ஏன் உங்களோட சொந்த திறமையால நீங்க ஜெயிக்க முடியாதா அதிமுகவை நான் கேட்கிறேன். அப்ப உங்ககிட்ட ஸ்டஃப் இல்ல, மக்கள் உங்களை நம்பல, அதனாலதான் விஜய் வருவாரா, அவரோட ரசிகர்கள் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க இவ்வளவு நாளா? இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களோட தயவு வேணும்னு நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ எடப்பாடி ஆளுமை இல்லாதவர் அப்படிங்கறதானே எங்க உறுதியாகுது.
ஆனா இந்த கோரிக்கை வைக்கிறாங்க ஒரு புறம், இன்னொரு புறத்துல வந்து கண்டிப்பாக விஜய் வருவாரு, ஏன்னா அவர் பின்னாடி ஒரு சிபிஐங்கிற அழுத்தத்தை பாஜக கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. ஏற்கனவே சிபிஐ வழக்கு அந்த விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது நீதி வெல்லும்னு ட்வீட் போட்டாரு. சிபிஐ எதுவும் விசாரிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்துல இருந்தாரு. இப்போ நேற்று நீதிமன்றத்துல எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, இடைக்கால அறிக்கை நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. தீபாவளி லீவ் முடிஞ்ச உடனே விசாரிச்சு முழு அறிக்கையை தாக்கல் பண்ண அடுத்த கட்டத்துக்கு சிபிஐ மூவ் ஆகுறாங்க. இது போன்ற அழுத்தங்களை கொடுத்து கூட்டணிக்கு விஜய் வர வைக்க ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
அதாவது ஏற்கனவே விஜய் வந்து பிஜேபியினோட அழுத்தத்தினாலதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய கண்கூடான எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது இன்னுமே விஜயை வளைப்பதற்கு ஆயுதம் வந்து சிபிஐ மூலியமா பிஜேபி கிட்ட போயிருச்சு. நீங்க இந்த எலெக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்குள்ள சிபிஐ வந்து இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணத்தை விசாரிச்சு முழுமையா கொடுத்துரும்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் அது கொடுக்காது. ஏன்னா விஜயை கண்ட்ரோல்ல எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னா சிபிஐ வச்சு பிஜேபி மிரட்ட பார்க்கும். ஏன்னா பிஜேபி இது வரைக்கும் ஐடி, இடி, சிபிஐ வைத்து தான் எதிர்கட்சிகளை முடக்கி விலக்கி வாங்கி அங்க இருக்கிற கட்சியெல்லாம் உடைச்சு அழிச்சிருக்கு. அதே வேலையை விஜய்க்கும் பண்ணுமானா பண்ணும். இப்போ உதயகுமார், அதிமுக உதயகுமார் வருத்தப்படுறாரு இல்லையா, ஐயோ தவெக கட்சி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு. அது ஏற்கனவே அழிஞ்சிருச்சு. அதாவது முளைக்கவே இல்லை, தவெக அழிந்து விட்டது, அதான் உண்மை. ஏன்னா அவர்கள் அழிவை யா வேற யாரும் வந்து செய்யல, விஜயே செய்து கொண்டிருக்கிறார். விஜய் முதல்ல கட்சியை வளர்க்கணுங்கிற சிந்தனையும் அவருக்கு கிடையாது. சும்மா ஆரம்பிச்சாரு, ஆரம்பிச்சோடனே அது அழிஞ்சிருச்சு. எப்படின்னா கரூரில் விஜய் செய்த அயோக்கியத்தனத்தால். அதுக்கு முன்னாடி செஞ்சிருக்காருன்னா செஞ்சிருக்காரு. விஜயினுடைய தவறால் தான், விஜயினுடைய ஈகோவால தான் அந்த தாவேகாங்கிற கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நிலையிலேயே அழிக்கப்பட்டது அப்படின்னு வரலாற்றுல எழுதப்படும். நீங்க வேணா பாருங்க, விஜய்க்கு வந்து அரசியல்லாம் ஒன்றும் தெரியாது. அரசியலுக்கு அவர் அவர் வந்து அரசியல்னா என்ன, இந்த நாடு இந்த சமூகம் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற அதுதான் வந்து அரசியல். இந்த சமூகத்தை பற்றியோ இந்த நாடை பற்றியோ இந்த நாட்டினுடைய நிலையை பற்றியோ விஜய்க்கு ஏதாவது தெரியுமா? அதை பற்றின புரிதலை ஏற்படுத்தி இருக்கிறாரா? அதை புரிஞ்சுக்கிட்டாதானே எந்த நிலையில இருக்கு, எந்த நிலையில் ஏன் இப்படி இருக்கு, இதனுடைய டிராவல் என்ன, இது இங்க இருந்து எங்க போகணும்னு நினைக்குது, அதை எப்படி சரி பண்ணணுங்கிற யோசனை எல்லாம் வரும். அதிமுகவுக்கும் விஜய்க்கோ அரசியல்னாலே என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது. இப்போ சிபிஐ வந்து சிபிஐ கிட்ட போகணும் அப்படிங்கறத இவங்களுடைய நோக்கமாக இருந்தது. அதுக்கான வழக்கும் அதிமுக பிஜேபி தான் போச்சு. இதுக்கு நீதி வெல்லும்னு விஜய் வந்து ஒரு ட்வீட் போடுறாருன்னா எது நீதினே தெரியாம ஒரு அறிவே இல்லாம இருக்காருன்னு தானே அர்த்தம். சிபிஐ கிட்ட போனது நீதி வெல்லுமா? எத்தனை வழக்குகள் சிபிஐ கிட்ட போயிருக்கு, அதுல எத்தனை வழக்குகளுக்கு நீதி கிடைச்சிருக்கு? அப்ப இந்த புரிதல் கூட இந்த அறிவு கூட இல்லாத நிலையில் தான் விஜய் இருக்கிறார். இப்பதான் நீதி வென்றுச்சு இல்ல, கிளம்பி வெளில வர வேண்டியது தானே. இன்னும் பங்களாக்குள்ளேயே பொந்து கோழி மாதிரி உட்காந்துனே இருக்காரு
இல்ல, அமைதியா அஞ்சலி செலுத்துறாங்க. இந்த மழைக்காலம் முடிஞ்சவொடனே வெளியே வரலாம்.
சார். இதெல்லாம் ஒரு தலைவனா சார்? இதெல்லாம் ஒரு தலைவனுக்கு பண்பா சார்? தற்கூரி கூட வெளில வந்துருவான் சார். நான் வந்து ஆறுதல் சொல்ல போறேன், அங்க போறேன் இங்க போறேன்னு ஆர்வ கோளாறுல கூட வெளில வருவான் சார். ஆனா விஜய் பாருங்களேன், எந்த வித சமூக புரிதலும் நாட்டினுடைய நிலை புரிதலும் இல்லாத ஒரு தற்குறி தான் விஜய் அப்படிங்கிறதுக்கு சிம்பிள் எடுத்துக்காட்டு. சிபிஐ கிட்ட கேஸ் போயிடுச்சு, சதி திட்டத்தெல்லாம் நீங்க அங்க போய் சொல்ல போறீங்க, இப்பதான் நீதி வேற வெளிலன்னு ட்வீட் போட்டீங்க, இப்ப வெளில வர வேண்டியதுதானே, ஏன் வரல?
ஏன் பாதிக்கப்பட்ட மக்கள்ல ரெண்டு பேருக்கு நீங்க காசு கொடுக்காம இருக்கிறீங்க? எதுக்கு அந்த ரெண்டு பேர் பாதிக்கப்பட்ட மக்களை வச்சு வேற ஒரு கட்சிக்காரன் வந்து சிபிஐ வேணும்னு வழக்கு போடுறான்? ஏன் அதை நீங்க கண்டிக்கல? அப்போ மறைமுகமா கள்ளக்கூட்டணியில இருந்துகிட்டு அவங்க மூலியமா கேஸ் போட வச்சு வழக்கு சிபிஐ கிட்ட போய் கொடுத்து இவர் தலையை கொண்டு போய் பிஜேபி கிட்ட கொடுத்துட்டாரு. வெளில வரலாம்ல? ஏன் சார் வெளில வரல விஜய்? ஒரு மாசம் ஆகும் போகுது சார்.
என்ன காரணமாக இருக்கும்? ஏற்கனவே அங்க போறதுக்கு பாதுகாப்பு கேட்டிருந்தாரு. முதல்வர் தரப்புலையும் அவர் கேட்கக்கூடிய பாதுகாப்பை கொடுங்கன்னு சொல்லியாச்சு. ஆனாலுமே கரூர் போகிறதுக்கு ஒரு தயக்கம் காட்டுறாருல, ஏன்னு?
அவர் போக கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சார் வந்து அந்த மாதிரி லெட்டர் எல்லாம் கொடுத்தாரு. என்னது, எனக்கு வந்து கிரீன் சிக்னலோட வரணும், எனக்கு நான் ஸ்டாப்பா என் வண்டி போகணும், என் பின்னாடி யாருமே வரக்கூடாது, பத்திரிகைக்காரங்க வரக்கூடாது, ரசிகர்கள் வரக்கூடாது, கட்சி நிர்வாகிகள் வரக்கூடாது, வந்தா லத்தி சார்ஜ் பண்ணுங்க, எனக்கு ஏர்போர்ட்ல இருந்தே வந்து ஆயுதம் தாங்கிய பீரங்கி தான் பீரங்கி தான் ஒன்றும் பின்னாடி அனுப்புறோம், ஆயுதம் தாங்கிய போலீஸை கொடுங்க. இப்படி எவனோ ஒருத்தன் கேட்பானா சார்? ஒரு அரசியல் கட்சி தலைவன் கேட்பானா சார்? மக்களோட மக்களா இருக்கணும், மக்களை பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னா கூட வந்து போய் முண்டி அடிச்சுட்டு போய் பார்ப்பாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான், என்னை யாருமே வந்து பார்க்க கூடாது, எனக்கு இப்படி ஒரு பந்தோபஸ்து கொடுங்கன்னு கேட்கிறோம். டிஎஸ்பி ஆஃபீஸ்ல கொடுத்தோன்னா எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுக்க சொன்னாங்களே, என்னாச்சு? இப்ப கொடுத்தாங்களா? கரூருக்கு போகக்கூடாது, மக்களை சந்திக்க கூடாது, எனக்கு மக்களை சந்திச்சு எனக்கு பேச தெரியாது, நான் அரசியல் பண்ண வரல, நான் அங்கேருந்து விட்டுட்டு ஓடி போன கோழை, அதனாலதான் அவன் வெளில வரல. இவனை யார் இப்ப வந்து காலை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சார்? எந்த அளவுக்கு ஒரு கேவலமான விஜய் விஜய் வந்து ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அந்த இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு காலம் தாழ்த்தி இருக்கிறாங்க. அந்த இருபது லட்சம் கொடுப்பதற்கு முன்போ இல்ல கொடுத்ததற்கு பிறகோ பாதிக்கப்பட்ட குடும்பங்க கிட்ட இருந்து வீடியோ எடுத்து வேற ஒரு யூடியூப் சேனல் மூலியமா விஜய் தவெக வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதை அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க? இப்படி நீங்க கேட்டீங்க இல்லையா, தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி மக்கள் இருக்காங்களே சார், என்ன சொல்றாங்க? விஜய் அதாவது அவங்க குடும்பத்தில் இறந்து போயிருக்காங்க, சின்ன குழந்தையில இருந்து இளைஞர்கள் வயத வயதானவர்கள் வரை இறந்து இறந்து போயிருக்காங்க. அந்த இருபது லட்ச ரூபா கொடுக்கறது காலத்தாழ்த்தப்படுத்தி அந்த இருபது லட்சம் ரூபாய், நான் அந்த மக்களை மலிவா பேசல, பட் அவர்களை அந்த இடத்திற்கு போய் நகர்த்தி கொண்டு போய் தவெக விஜய் வச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு மோசமான குரூர சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க. தார்மீக பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்காத, நிவாரண நடவடிக்கை எடுக்காத, மக்களை வந்து சந்திக்காத, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் சந்திக்காத விஜய் அந்த இருபது லட்ச ரூபா கொடுக்கறதுக்காக அந்த மக்களை வந்து இப்படி ஒரு பேட்டி கொடுக்க வச்சிருக்கிறாரு. பரவாயில்ல, என் புள்ள செத்து போனா செத்து போட்டோ, விஜய் முதலமைச்சர் ஆகணும், பரவாயில்ல போனா போயிட்டு போயிடும் அப்படின்னு ஒரு அம்மா சொல்றாங்க. உன் குழந்தை செத்து போயிடுச்சு, எங்களுக்கு அதை பத்தி வருத்தம் இல்லை அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. என் தம்பி செத்து போயிட்டான் பரவாயில்ல, விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பேச வச்சு வீடியோ எடுத்து போடுறாங்க அப்படின்னா இவர்கள் எந்த அளவிற்கு ஒரு மலினமான சிந்தனை உடையவர்கள், பிணத்தில் ஓட்டு பொறுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மோசமான சிந்தனைகள். ஏற்கனவே பிணத்துல ஓட்டு பொறுக்கிறதுக்கு சீமான் இருக்கும், அவங்களுக்கு போட்டியா விஜய் வரானா?
பீகார் சிறப்பு வாக்கு திருத்தம் பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்குச்சு. இன்றைக்கு பீகார்ல தேர்தல் நடக்க போகுது. இதை தொடர்ந்து நாடு முழுவதும் அமல்படுத்தப்படும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் அடுத்த வாரம் தமிழகத்துல துவங்க இருக்கிறோம்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையை இழந்திருக்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதுக்கு முன்னாடி நடந்த பல தேர்தல்களில் வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதற்கும் தேர்தல் ஆணையம் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எந்த பதிலும் சொல்லல. இந்த பீகார்ல நடந்த எஸ்ஐஆர்ல நிறைய குளறுபடிகள் இருக்கு, தில்லுமுல்லு நடந்திருக்குது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரத்தோட எடுத்து காமிச்சதுக்கு பிறகும் தேர்தல் ஆணையம் தன்னுடைய தவறுகளை, தவறுன்னு சொல்லக்கூடாது, தன்னுடைய தெரிந்தே செய்த தப்புகளை வந்து அவங்க சரி பண்ணல. ராகுல் காந்தி மேலதான் வந்து குற்றம் சாட்டினார்களே ஒழிய தேர்தல் ஆணையம் தன்னை திருத்திக் கொள்வதற்கு தயாராக இல்லை. தேர்தல் ஆணையம் பிஜேபிக்கு அடியாட்களாக சேவை செய்பவர்களாக சர்வீஸ் பண்ற வேலையை தேர்தல் ஆணையம் செய்யுதான்னு கேட்டீங்கன்னா அப்பட்டமா நமக்கு தெரியுது. ஏன் வாக்கு இப்ப நீங்க இந்த எஸ்ஐஆர் பண்றீங்க, எஸ்ஐஆர் பண்ணிட்ட பிறகு கூட பீகார்ல வாக்காளர் பட்டியலில் வந்து டோர் நம்பர் ஜீரோ ஜீரோ இருன்னு இருக்கே அப்படின்னு கேட்கும்போது பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களுக்கே நாங்க வந்து ஓட்டர் ஐடி கொடுத்துருக்கோம். போட்டோ குளறுபடிகள் இருக்கு, அட்ரஸ் குளறுபடிகள் இருக்கு, அப்பா அம்மா பேர் ஏபிசிடின்னு இருக்குது, எப்படி அது இப்படின்னெல்லாம் பல கேள்விகள் கேட்கும் பொழுது தேர்தல் ஆணையத்திடமிருந்து எந்த நேர்மையான பதிலும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ஏற்கனவே நடந்திருக்கானா நடந்திருக்கு. ஆனா இப்ப தேர்தல் ஆணையம் செய்வது அப்படிங்கிறது பிஜேபியை ஜெயிக்க வைப்பதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணியிருக்கு.
தமிழகத்திலும் இது போன்ற குளறுபடிகள் நடந்திருக்கு. தியாகராய நகர் தொகுதியில வந்து வாக்காளர் சேர்ப்பு நீக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வழக்கு போட்டிருக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் சென்னை உயர்நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் சொல்லி இது போன்ற குளறுபடிகள் நீக்கிறதுக்கு தானே எஸ்ஐஆர். அதை பார்த்து ஏன் அச்சப்படணும்?
இல்ல, எஸ் தேர்தல் வாக்காளர் பட்டியல்ல குளறுபடிகள் இருக்கு. அதாவது தேர்தல் ஆணையம் தன்னுடைய வேலையை செய்யாம சரியா செய்யாம இருக்கிறதுனால குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கறத சரி செய்யறதுக்காக நீங்க எஸ்ஐஆர் எடுத்துட்டு வரீங்கன்னா அந்த எஸ்ஐஆர்லயுமே குளறுபடிகள் இருக்கே, அப்புறம் என்ன தேர்தல் ஆணையம் அங்க கிழிச்சுக்கிட்டு இருக்குது, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? ராகுல் காந்தி என்ன கேக்குறாரு, அதை டிஜிட்டல் ஃபார்ம்ல, அதாவது ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணக்கூடிய ஃபார்ம்ல கொடுங்கன்னா ஏன் தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேங்குது? அவங்களே கூட அதை பண்ணலாம்ல. ஒரு டேட்டா அனாலிசிஸ் பண்ற ஃபார்மேட்ல ஏன் தேர்தல் ஆணையமே பண்ணல? அதனாலதானே அப்பா பேர் ஏபிசிடின்னு வருது, டோர் நம்பர் ஜீரோ ஜீரோன்னு வருது, அட்ரஸ் எல்லாம் குளறுபடியா இருக்கு, ஒரே வீட்டுல முந்நூறு பேர் இருக்கிற மாதிரி எல்லாம் குளறுபடிகள் நடந்திருக்கே. அப்போ ஏற்கனவே தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல்ல வந்து சரியா மெயின்டைன் பண்ணல, அவங்க வேலையை ஒழுங்கா செய்யல, அதனால எஸ்ஐஆர் எடுத்துட்டு வரணும், அதுலயும் தில்லுமுல்லு பண்ணிட்டு இருக்கிறீங்களே. அப்போ தமிழ்நாட்டிலும் இதை பண்ண போறாங்க. அதுவும் தேர்தலுக்கு முன்னாடி சில மாதங்கள் இருக்கும் பொழுது அதை பண்றாங்க அப்படின்னா அதை சரி செய்வதற்கு வாய்ப்பை கொடுத்துடவே கூடாது அப்படிங்கறத தேர்தல் ஆணையம் மிக கவனமா இருக்கு. தேர்தல் ஆணைய அதிகாரியை செலக்ட் பண்றதுலயே பிஜேபி தன்னிச்சையாக ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வருது. அந்த அடிப்படையில தான் தேர்தல் ஆணைய அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அப்போ சட்டத்திற்கு புறம்பாக, ஜனநாயகத்திற்கு புறம்பாக தான் தேர்தல் ஆணைய அதிகாரியே நியமிக்கப்பட்டிருக்கிறார்னா அப்ப அவங்க என்ன வேலையை அங்கு செய்வார்கள் அப்படின்னு நம்மளுக்கு கண்கூட தெரியுது இல்ல? உச்ச நீதிமன்றத்துக்கு போய் எஸ்ஐஆர்ல இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்ணுங்கன்னா எஸ்ஐடி எல்லாம் ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. நீங்க தேர்தல் ஆணையத்துல போய் முறையிடுங்கன்னு சொல்லுது. அது எப்படி திருடங்கிட்டயே போய் திருட்ட முறையிட முடியுமா? தவறு செய்தவங்கிட்டே போய் தவறை பற்றி நீங்க வந்து பேசி நீதி கேட்க முடியுமா? எனக்கு புரியல. அப்ப தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னா, அதுவும் ஷார்ட் பீரியட்ல எலெக்ஷன் இருக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னா, தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தவறுகளை சரி செய்துக்காத போது தேர்தல் ஆணையத்தின் மீதோட நம்பிக்கையின்மை இருக்கு, அவங்க பிஜேபிக்கு ஃபேவரா செயல்படுறாங்க, அதிலிருந்து தேர்தல் ஆணையம் தன்னை விடுவிச்சுக்கலாம் அந்த குற்றச்சாட்டுல இருந்து, தன்னுடைய நேர்மையை அவங்க நிரூபிக்கல. அப்போ இதை இந்தியா முழுக்க நாங்க கொண்டு வருவோம், இப்ப தமிழ்நாட்டுல கொண்டு வருவோம் அப்படிங்கும்போது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற பாசிச பாஜகவினுடைய வேலையை தேர்தல் ஆணையம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்குன்னு தான் பார்க்க முடியும்.
இல்லை, இப்போ பீகார் போன்ற மாநிலங்கள்ல இது போன்ற குளறுபடிகள் வந்து மக்கள் கொஞ்சம் புரிதல் இல்லாமல் இருப்பாங்கன்னு சொல்லலாம். தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இது போன்ற தேர்தல் ஆணையம் பண்ணும் பொழுது அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? தமிழ்நாடு அது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே பீகாருக்கே கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இப்போ இது போன்ற சூழலை எளிதாக விட்டுருவாங்களா திமுக போன்ற கட்சிகள்?
இல்ல, அவங்க அவங்களோட எம்பிஸோட மீட்டிங் நடத்தும் பொழுது கூட தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வந்தா எப்படிப்பட்ட நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கறத பத்தி பேசியிருக்காங்க அவங்களோட கூட்டத்துல. நான் என்ன கேட்கிறேன், திமுகவுக்கு மட்டும்தான் இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கிற வேலையா? மத்த கட்சிகள்லாம் எங்க போய் புல்லு புடுங்கிட்டு இருக்குன்னு கேட்க மாட்டோமா? அப்போ அப்போ அரசியல் அப்படின்னாலே ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கறத இங்க அரசாங்கம் எந்த நிலை, இந்தியாவில் அரசாங்கம் எப்படி இருக்கு? உலகம் முழுக்க ஜனநாயகம் இருக்கு. இப்ப நம்ம இப்ப நம்ம வந்து இந்தியாவை எடுத்துப்போம். இந்தியாவில் அரசியல் அரசாங்கம்ங்கிறது என்னது? ஜனநாயகம் அப்படின்னு நம்ம இங்க சொல்றோம். இந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும்னா தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்கணும். அப்போ இதை காப்பாற்றக்கூடிய வேலையை திமுக மட்டும்தான் செய்யணும். அப்ப மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அவங்களுக்கு இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லையா? இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணுங்கிற அக்கறை இல்லையா? அப்ப அவங்க எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க? அப்ப திமுக விட்டுறக்கூடாது, திமுக விட்டுறக்கூடாதுன்னா அப்ப மற்ற கட்சிகள் என்ன இருக்காங்க, என்ன பண்ண போறாங்க? அப்ப ஓட்டு மட்டும் எதுக்கு கேட்க வரீங்க? தேர்தல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தையே காப்பாற்ற முடியாத தேர்தல் கட்சிகள், அரசியல் கட்சிகள் எந்த தகுதியை வச்சுக்கிட்டு நீங்க ஓட்டு கேட்க வருவீங்க?
இல்லை, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்குது இல்ல?
பெர்சன்டேஜ் அஃபெக்ட் ஆனா இப்போ பீகார்ல இருந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அதுல இவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க, இவ்வளோ பேர் வந்து வேற ஒரு லொகேஷனுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லும் பொழுது ராகுல் காந்தி அவர்கள் யாரெல்லாம் இறந்து போனாங்கன்னு இவங்க பேரை நீக்கினாங்களோ அவங்கள உயிரோட தான் இருக்காங்கன்னு மேடையிலேயே ஏத்தி காமிச்சிட்டாரு. அப்போ தேர்தல் ஆணையம் எந்த லட்சணத்துல வேலை செய்யுது? அப்போ பீகார் அப்படிங்கும்போது அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாடு அப்படிங்கும்போது தமிழ்நாடு இவ்வளவு விழிப்புணர்வு பெற்றிருந்த போதிலும் சில லட்சம் வாக்காளர்களை நீக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த இப்போ இப்போ இவங்க எஸ்ஐஆருக்கு அப்புறமா எடுத்துட்டு வரக்கூடிய வாக்காளர் பட்டியல்ல இதுல தில்லுமுள்ளு பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை கண்டுபிடிச்சி அதை கண்டுபிடிக்கிறது தான் பெரிய சவாலா இருக்குன்னு ராகுல் காந்தி சொல்றாரு. இப்போ அதை கண்டுபிடிச்சி அதை நீங்க நீக்கிறதுக்குள்ள எலெக்ஷன் வந்துடும். அப்போ உங்களுக்கு தேர்தல் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து கால்குலேஷன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கால்குலேஷன்ல எந்தெந்தெல்லாம் பாதிப்பை கொண்டு வர முடியுமோ அதுக்கான திட்டங்கள் எல்லாத்தையும் பிஜேபி போட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடக்கவே நடக்காதுன்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது. என்னைக்குமே நம்ம அலர்ட்டா இருக்கணும். ஏன்னா எதிரி நேர்மையற்றவனாக இருக்கும் பொழுது அவன் என்ன வேணாலும் செய்வான். பிஜேபிங்கிற அயோக்கிய கும்பல், கலவர கும்பல் வெற்றிக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். தேர்தல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தையே கொலாப்ஸ் பண்ணணுங்கிற திட்டத்தோட தான் பிஜேபி இருக்கும் பொழுது அவன் இந்த நேர்மையெல்லாம் பார்க்க மாட்டான். கிடைச்ச வரைக்கும் லாபம், செதைச்ச வரைக்கும் லாபம், அழிஞ்ச வரைக்கும் லாபம்னு தான் அவன் நினைப்பான். அதனால தமிழ்நாட்டுல இப்படி நடக்காம இருக்குமா அப்படின்னா நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப என்னன்னா, யாரெல்லாம் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு தமிழ்நாட்டுல நினைக்கிறாங்களோ அவங்க அவங்களால இயன்ற வரைக்கும் என்ன செய்ய முடியும்? இப்ப நான் என் தெருவில் இருக்கிறேன்னா என் தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த எஸ்ஐஆருக்கு ஃபார்ம் கொடுக்கணும் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு நான் ஃபாலோ பண்ணணும். திமுகவும் நாங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்ணுவோம்? ஓகே, இந்த தேர்தலில் திமுக வரவிடாம இருப்பதற்கு எஸ்ஐஆர் வந்து குளறுபடிகள் நடந்தா லாபம்னு அதிமுக, பாஜக, தவெக, நாதக, பாமக இதெல்லாம் நினைக்கும்.